புரட்சித் தலைவர் ஆரம்பித்த இயக்கம், அதன் அடிப்படை சட்ட விதிகளை எல்லாம் பொதுக்குழுங்கிற பேர்ல இவர் கைத்தடிகளை கூட்டி மாற்றிட்டாரு. அதெல்லாம் என்ன தமிழ்நாடு முழுவதும் இல்ல அம்மா புரட்சி தலைவரின் தொண்டர்களை அம்மாவின் தொண்டர்களை எல்லாம் சந்திச்சு கேட்டுட்டு தான் இவர் மாற்றினாரா? இன்றைக்கு அதிமுகங்கிற கட்சியை இல்லாமல் செய்து இரட்டை இலை என்கிற புரட்சி தலைவர் வெற்றி சின்னத்தை கையிலே வைத்திருக்கின்ற ஒரே காரணத்தினால அகம்பாவம், ஆணவம், பதவி வெறியில, பணத்திமிரில இன்றைக்கு பேசி திரிகின்ற பழனிசாமி இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு சரியான தீர்ப்பு வழங்குவார்கள். இரட்டை இலையை மிகவும் பலவீனப்படுத்தி வருகிறார். அதிமுகங்கிற கட்சியையே இன்றைக்கு எடப்பாடி திமுக மாற்றி வைத்துக் கொண்டு ஒரு வட்டார கட்சியாக யாரோ ஒரு சில பேரை ஒன்றையும் கூட வைத்துக் கொண்டு ஒரு குடும்ப கட்சியாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மனவலியோடு சொன்ன மன வருத்தத்தோடு சொன்ன குற்றச்சாட்டு, பழனிசாமி எல்லோரையும் அரவணைத்து செல்லவில்லை, அவரது குடும்ப உறுப்பினர்கள், அவரது மகன், மைத்துனர் மற்றும் சகலை தான் இன்றைக்கு அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு குடும்ப கட்சியாக பழனிசாமி மாற்றிவிட்டார் என்ப குற்றச்சாட்டை எல்லாம் வேண்டுமானால் அங்கே இருக்கிற தொண்டர்கள் வேண்டுமானால் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் தூங்குவர் போல் நடித்தாலும் 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு பின் அவர்கள் விழித்துக் கொள்வார்கள். ஏனால் தமிழ்நாட்டு மக்கள் பழனிசாமியின் துரோகத்திற்கு சரியான தீர்ப்பை வழங்க இருக்கிறார்கள்.